காஞ்சிபுரம் அடுத்த வாலாஜாபாத் பேரூராட்சி எல்லையில் மின் தகன சுடுகாடு அமைப்பதற்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் புளியம்பாக்கம் கிராமத்தை ஒட்டி வாலாஜாபாத் பேரூராட்சி எல்லையில் மின் தகன சுடுகாடு அமைப்பதற்கு சுற்றுவட்டாரத்தை சேர்ந்த பொதுமக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தகன சுடுகாடு தங்களது பகுதியில் வரக்கூடாது என வலியுறுத்தி அஷ்டலட்சுமி நகர், ஐயப்பா நகர் குடியிருப்பு பகுதியில் வசிக்கும் கிராம பொதுமக்கள் ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் மோகனரங்கன் தலைமையில் காஞ்சிபுரம் ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு நாள் கூட்டத்தில் மாவட்ட வருவாய் அலுவலர் முருகேசனிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். பெரியவர்கள், ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டோர் வசிக்கும் இப்பகுதியை ஒட்டி மின் தகன சுடுகாடு வந்தால் குழந்தைகளுக்கு மூச்சு திணறல் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும், மின்தகன சுடுகாட்டில் இருந்து வரும் நச்சு புகையால் சுற்றுச்சூழல் பாதிப்பு ஏற்படும் அபாயம் இருப்பதாகவும் கிராம மக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். வாலாஜாபாத் எல்லைக்கு உட்பட்ட வெள்ளப்பாக்கம் கிராமத்தில் அமைக்க ஏற்கனவே முடிவு செய்யப்பட்டதை வெள்ளப்பாக்கம் கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்ததால் தற்போது புளியம்பாக்கம் கிராமத்தில் அமைக்க முடிவு செய்திருப்பதாக அக்கிராம மக்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.